நான் பின் நடக்க. ஆமாம், வெறி கொண்டு போயிட்டுருக்கோண்ணே. பக்கர், அன்னைக்கு மலையில் வாழைக்காய் சுமந்தோம்ல, அன்னைக்கு ஏதாவது ரிசல்ட் எதுவும் தெரிஞ்சுதா அப்படி? ஏன் அவ்வளோ ஆட்டம் ஆடிச்சு உடம்பு?
உடம்பு ஆடதான் செய்யும்.
ம்.
காலையிலேருந்து நஞ்ச பிறகு உடம்பு ஆடாம
6 மணிலேருந்து நனைஞ்ச அப்புறம் உடம்பு ஆடாதானே.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்குன்னு தெரியலையே.
என்ன மம்டியோட போயிட்டுருக்கலாம்.
ஆமாம்.
ம். 2 நாள் வாழைக்காய் சுமக்க போனோம்.
ஆமாம்.
ரெண்டாவது மம்டி ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம்ல.
வருஷத்தில் 12 மாதம்.
ஆமாம்.
8 மாதம் வாழைக்கு வெட்ட.
ஆமாம்.
3 மாதம் வாழைக்காய் சமைக்க.
சுமக்க.
வண்டிக்கு.
ஆ.
ஒரு மாதம் எப்படி போகுது?
ஒரு மாதம் வந்து நம்ம வீட்டில் இருந்து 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 போகுது.
தீபாவளி, பொங்கல், இந்த
ஆ ஆ.
தோட்டம் வெட்டினா உடம்பு பூரா போயிருது.
திருவிழா.
காய்ச்சல் வரும்போது உடம்பு ஏறிடுது.
ஏறிடுது.
எல்லாம் எல்லாம்
காரணம் என்ன சொல்லு பாப்போம்?
என்ன காரணம் நாராயண? மம்டி.
தீவனம்.
ஓ சரி சரி.
தீவனம், கடை தீவனம் பூரா கடை கடையா தின்னு.
கடை தீவனம் ஓசிக்கணும் உடனே.
ஆ.
புரோட்டா,
ஆமாம்.
புரோட்டா, chicken rice.
Chicken rice.
ஆ ஆ.
இது அங்கே அப்படி கிடையாது பத்தியா?
இது வீட்டில் உள்ள பழைய கஞ்சால்ட்டு தானே திங்கு.
பழைய கஞ்சி சாப்பிடாது. ஆனால் அதான் உடம்புக்கு நல்லது.
ஆ ஆ.
இருந்தாலும் அது மடை பிடி பிடிக்குது.
எங்க அண்ணனை பாருங்க, வடிவேலு அண்ணனை எப்படி வரான் பாருங்க.
எங்க இருக்கான்? ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வஞ்சகம் இல்லாத ஆள் அப்படிதான் இருப்பார்.
உடம்பு வத்தவே இல்லை, வீங்கிட்டுல இருக்கு.
வத்தவே இல்லை.
மம்டியால வந்தாலே உடம்பு விட்டுருவோண்ணே.
யாருக்கு?
அது வஞ்சகம் இல்லாம, வஞ்சகம் இல்லாத உடம்பு.
அதே மாதிரி எல்லாரும் சாப்பிட முடியுமா?
7 மணிக்கு ஆரம்பிச்சு சில நாள்ல 4, 4:30 தானே முடியுது.
ஆமாம்.
அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ ஆ.
வஞ்சகம் இல்லாத உடம்பு.
மம்டி வேலையா?
அம்மா.
ஆமாம், கொன்று குடல் எடுத்தானே விடுதியே.
நம்மளோட
ஆமா.
ம்.
1000 ரூபாய்க்கு மேலே பார்க்கணுன்னாக்கா அதான் அப்படிதான் நடக்கும்.
அப்படிதான் நடக்கும். நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் இருக்கும்னு பார்த்தா உங்களுக்கு திருப்பமே தெரியலையே அப்படிங்காரு.
என்ன போறோம்ல.
பணங்கடங்க பணங்கடங்கன்னு பூராயிரம் கேட்கங்க. பணங்காடு சொந்த வேலையாக போயிட்டாருன்னு சொல்ல முடியல நமக்கு. ஆமாம், பணங்காடு சொந்தமாக வேலை பார்க்க போயிட்டாரு, இனி வர மாட்டாருன்னு சொல்ல முடியுமா?
இது
ஆமாம்.
இதை வேலை என்னது இலைக்குன்னா எப்படி கமத்தணுமா இல்லை சும்மா
ஓ, இன்னைக்கு காட்டராஜாட்ட விட்டு போடாங்களே.
என்னத்தான் செய்யணும்?
நம்ம ரெண்டு இதில் நிற்போம்.
அது வடிவேலு அண்ணனுக்கு.
காட்டராஜாவை தூர தள்ளி போடு.
உள்ள இலக்கி
நான் பொக்கர்கிட்ட நீ அங்கே தள்ளி போச்சுட்டு
இங்க வா.
இந்த சாணி வாரம் நடக்கணே.
ம்.
சாணி வாரம் முக்கணும்னா இல்லை கம்பி தான் லேசு லேசாக வலிச்சு போடும்.
லேசாக வலிச்சு குமிச்சிரும்.
நீ எதில் நிற்க போறா?
நான் இது இல்லை
ஆ.
ஆளுக்கு ஒரு வாரம்.
இல்லை, இந்த பக்கம் வர பொக்கர், இந்த பக்கம் வர வடிவேலு உங்கள் மாப்பிள்ளட்ட போகிறோம்.
ஏண்டு
நிறைய கழிக்கிறதுக்குள்ளே போதுமா உங்களுக்கு?
ஆப்ரேஷன்.
ஆரம்பி ராசியான ஆள் தானே நீ?
நம்ம அங்கிட்டு பார்த்து ஆரம்பிக்கணும்.
அப்படியா?
வேணாம், இங்க வாங்க.
மம்டி வேலையை பொறுத்தளவில் முதல்ல மம்டி போடுற ஆள் வந்து நல்ல ஆளாக இருக்கணும், இல்லைன்னா குறுக்கொலிக்கும்.
மக்களுக்கு என்ன ராசி வரும்? மக்களுக்கு ராசி என்ன ராசி? நேற்று எப்படி பயந்து வீட்டுக்கு போறாங்க? எப்படி நடந்தது தெரியாத நீ இல்ல.
போக்கர், நேற்று செம்ம போதையா?
அங்கிட்டு போய் நல்லா போத.
அப்படியா? இடம்னா அந்த நாள் தான் வீட்டுக்கு போக முடியுதுன்னு.
இப்போ.